அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஐந்தாவது மாதமான ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஆவணி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை சிம்மராசியில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆறார்கள். ரிஷபராசியில் குரு, கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திரபகவான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கடக ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆவணி மாதம் ஒம்பது நகரங்களும் நட்சத்திரம் பாத சார பயிற்சியாளர்கள். இந்த அமைப்பு வந்து எல்லோருக்குமே கிடுகிடு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தர கிரக பலம் உண்டு. எல்லாத்துக்குமே ஆசைப்படலாம். ஆவணி மாத கோச்சார பொது பலன் காணலாம். இந்த ஆவணி மாதம் தொழில் வேலை வளர்ச்சி நன்றாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்குள் குழப்பங்கள், சண்டைகள் அதிகமாகும். தங்கம் வெள்ளி விலை சற்று குறையும். காய்கறி விலை சற்று இந்த மாதம் விலை உயரும். ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும். வண்டி வாகனம், கனரா வாகன தொழில் நன்கு வளர்ச்சி அடையும். ஆவணி மாத மழை பலன் பார்க்கலாம். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை மேகாதிபதி சுக்கிரன் சிம்மராசியில் அமர்ந்திருக்கும் போது மேகங்கள் வந்து சிங்கம் போல் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழியும். ஆவணி மாதம் பத்தாம் தேதி கன்னிராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேரும்போது மழையளவு சற்று குறையும். கடக ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை லாபஸ்தானத்திலே சத்ரு பாக்கியாதிபதி பூர்வ பஞ்சம தொழில் ஜீவனாதிபதியாக இரண்டு கிரக கூட்டணி, அதாவது குரு செவ்வாய் கூட்டணி, குரு மங்கள யோகம் நிகழ்கிறது. பதினோராவது வீட்டிலே குருவும் செவ்வாயும் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது கடகராசி என்பதற்கு பெரிய அளவு அஷ்டமச்சனியின் பாதிப்புகள் குறைகிறது. பதினோராவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்து ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கிறார்கள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் வழியில், உங்கள் பிள்ளைகள் வழியில் ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டு.
லாபஸ்தானத்திலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். புதிய நிலவள சொத்துக்கள் வாங்குவது, வீடு கட்டுவது, தங்க நகை ஆபரணம் எடுப்பது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, உங்களிடம் சேமித்த பணம் இருந்துச்சுன்னா, கையில் காசு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம், வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கி போடலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை காட்டுகிறது. செவ்வாய் குரு இரண்டு கிரகங்கள் ஐந்தாம் வீட்டை பாரி செய்யும்போது பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் உண்டு. ஆவணி மாதம் பத்தாம் தேதி கடகராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே பூர்வ புண்ணிய பஞ்சமாதிபதி தொழில் ஜீவன கர்மாதிபதி செவ்வாய் வந்து பன்னிரெண்டாவது வீட்டிலே அமர்கிறார். உங்கள் பிள்ளைகள் காரியங்களாக செலவுகள் அதிகமாகும். உங்கள் பிள்ளைகள் திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் திருமணத்திற்கு செலவு, அல்லது அவர்கள் படிப்பு செலவு, அவர்களுக்கு வேலை தொழில் செலவு, இந்த மாதிரி ஏதோ ஒரு செலவுகள் ஏற்படும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பன்னிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது கொஞ்சம் வந்து உங்களுக்கு உறக்கம் கெடும். எதிர்காலத்தை பற்றி ஏதோ ஒரு சிந்தனைகள் கடகராசி என்பதற்கு ஓடிக்கொண்டிருக்கும். பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து மூன்றாவது வீட்டை பரிசுகிறார். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து நீங்கள் முயற்சி செய்யும்போது அந்த முயற்சிகள் சக்சஸ் ஆகும். வேலையில் வந்து மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் உயர் பதவியோ கூடுதல் சம்பளமோ இடம் மாற்றமோ எதிர்பார்க்கக்கூடியவர்கள் எதிர்பார்க்கலாம். ஆவணி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை இரண்டாவது வீட்டிலே குடும்பஸ்தானாதிபதி சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனிச்செவ்வாய் பார்வையில் ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை அமர்ந்திருக்கிறார். இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் புதன் சூரியன் மூன்று கிரக கூட்டணி இருக்கும்போது ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்குள் உங்கள் கையில் காசு இருந்துச்சுன்னா தங்க நகை எடுக்கலாம், வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கி போடலாம். சுக்கிரன் புதன் கூட்டணி நல்ல யோகத்தை கொடுக்கிறது. சனி பகவான் பார்வையில் சூரியன் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து தந்தையிடம், தந்தை வழி உறவுகளிடம் எதிர்த்து பேசாதீங்க, எதிர்வாதம் செய்யாதீங்க, போட்டி போடாமல் இருப்பது நல்லது. இரண்டாம் வீட்டிலே சூரியன் மிக பலமாக இருக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து கண் வலி, கண்ணில் பிரச்சனை வரலாம். அல்லது வந்து இரவு முழுதும் உறங்காமல் நீங்கள் வந்து வேலை பார்த்து கண் எரிச்சல் ஏற்படலாம். உடனே வந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. இரண்டாம் வீட்டிலே வெப்ப கிரகம் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது இந்த மாதம் வந்து தடையின்றி வருமானம் வரும். பண பிரச்சனை இல்லை. பணத்தட்டுப்பாடு கடகராசிக்கு ஆவணி மாதம் இருக்காது. தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது குடும்ப தேவைகள் இந்த மாதம் பரிபூரணமாக பூர்த்தியாகும். ஆவணி மாதம் பத்தாம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். லாப சுகாதிபதி மூன்றாவது வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது வீடு மாற்றம், வேலை மாற்றம் இப்படிலாம் ஏற்படும். இருக்கின்ற வேலையை விட்டுட்டு வெளியூருக்கு பிரமோஷன் கிடைச்சிருச்சு, வீட்டை விட்டு வெளியூருக்கு போகணும், வீடு மாறணும் அப்படின்ற மாதிரி இந்த சுக்கிரன் நான்காம் வீட்டின் அதிபதி மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது செவ்வாய் குரு பார்வை செய்யும்போது மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அது வந்து உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சி சந்தோஷங்கள் உண்டு. கடகராசிக்கு இரண்டாவது வீட்டிலே விரையாதிபதி ஆவணி மாதம் ஆறாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது குடும்பத்திற்காக செலவுகள் கூடுதலாக வரும். ஆவணி மாதம் ஆறாம் தேதி ஜென்ம ராசிக்கு புதன் வருகிறார். ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். ஜென்ம ராசிக்கு புதன் வரும்போது உங்களுடைய எண்ணங்கள் கொஞ்சம் குழப்பம் அடையும். ஒரு தடவைக்கு பல தடவை யோசிக்கணும். கடகராசியிலே நீர் ராசியிலே புதன் அமர்ந்திருக்கும் போது புத்தி குழப்பங்களை ஏற்படுத்தும். ஏன்னா புத்திக்காரகன் தான் புதன். மனோக்காரகன் சந்திரபகவான் வீட்டில் புதன் வரும்போது புத்தி தடுமாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்கள் வந்து தைரியமாக நிதானமாக முடிவெடுக்கணும். ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் சூரியனுடன் புதன் கூட்டணி சேரப்போகிறார். விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது சுப காரியங்களுக்காக முயற்சி செய்யலாம். திருமணத்திற்காக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்க்கலாம். குடும்பத்தில் சுப மங்கள காரியங்கள் நடக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி மகிழ்வீர்கள். விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமரும்போது சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கில் கவனமாக இருக்கணும். கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். எட்டாவது வீட்டிலே சனி அமர்ந்திருக்கும் போது அஷ்டம சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏழரை நாட்டு சனியை விட கொடுமையானது. எட்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு நல்லது. அதாவது கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் சந்தோஷமாக வாழலாம். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கும்போது வரன் செட் ஆகும். அந்த திருமண தோஷம் நிவர்த்தி ஆகிறது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும்.
கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சனி நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியத்திலே ராகு இருக்கும்போது தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி தன்னுடைய சுய உழைப்பு, சுய முயற்சி, சுய சம்பாதித்தம் மூலம் தந்தையை விட கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. இது வந்து பாக்கியத்திலே ராகு வரும்போது ஏற்படுத்துவார். அதே மாதிரி தந்தை தாத்தா வழி குலதெய்வ வழிபாடு தடங்களை ஏற்படுத்தும். நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போய் குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாது. பெரும்பாலும் கடகராசி அன்பர்கள் குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, பூர்வீகத்தை விட்டு நான் வந்து வெளியிடத்துக்கு வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் உண்டு. கடகராசிக்கு பதினோராவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டு. வெற்றி ஸ்தானம் பலமாக இருக்கும்போது நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள், முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். வேலையில் வந்து நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். புதுசாக முயற்சி செய்யக்கூடியவர்கள் அந்த புதிய வேலை உங்களுக்கு கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யுங்க. ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்குள் வேலை கிடைக்கும். வெற்றி ஸ்தானம் பலமாக இருக்கிறது. உங்கள் ஆசைகள் நிறைவேற்றி கொள்ளலாம். கடகராசியின் அதிபதி ஆறாவது வீட்டிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். சந்திர பகவான் வந்து ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை நல்ல மகிழ்ச்சி சந்தோஷத்தை கடகராசி அன்பர்கள் அனுபவிப்பீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.